இந்திய நாட்டில் ஒரு ஏற்றத்தாழ்வு விரிவடைந்து கொண்டு வருகிறது. பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகிறார்கள், ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகிறார்கள். இதுதான் இந்தியாவினுடைய நிலைமையாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற 1% பணக்கார ஒரு 1000 குடும்பங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 50 கோடி மக்கள் வைத்திருக்கிற மொத்த சொத்துக்களை விட அதிகமாக வைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிற 1% பேர் இந்தியாவுடைய மொத்த சொத்திலே 64 விழுக்காடு சொத்துக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடாது, அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அவர்கள் ஏழைகளை, உழைக்கிற மக்களை ஏமாற்றி அவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள் என்று பொருள். இந்தியாவில் ஏழைகள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் இங்கே உற்பத்தி குறைவாக இருப்பது அல்ல, இங்கே பற்றாக்குறை இருப்பதனால் அல்ல, இங்கே பதுக்கல் இருப்பதனால் இங்கே மக்கள் பட்டினியாக இருக்கிறார்கள். அவர்கள் உடுத்துவதற்கு உடை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் படிப்பதற்கு அவர்கள் வசதியற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வதற்கு, இந்தியாவிலே தங்களுக்கென்று ஒரு வீட்டை கட்டிக் கொள்வதற்கு, ஒரு பெரும் ஒரு டிக்னிஃபைட் லைஃப் என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இங்கே மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதற்கு அடிப்படையான காரணம் முதலாளித்துவம், corporate capitalism, crony capitalism, capitalism, imperialism, இவையெல்லாம் சேர்ந்து உலகத்தில் போர்களை நடத்தி வருகிறார்கள். பல லட்சம் மக்களை கொன்று குவிக்கிறார்கள், பல கோடி பேரை தவிக்க விடுகிறார்கள். ஈழத்திலே, இலங்கையிலே மக்களை கொன்று குவித்ததை போல காசாவிலே இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். உக்ரைனிலே கொல்லப்படுகிறார்கள். ஆப்கானிஸ்தானத்திலே, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகிற மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளிலே கொல்லப்படுகிறார்கள். அன்றாடம் கொலை கருவிகள், துப்பாக்கிகள், பீரங்கிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது, அவை விற்கப்படுகிறது, சண்டை மூட்டப்படுகிறது, மக்கள் கொல்லப்படுகிறார்கள். உலகம் முழுவதும் இது நடைபெற்று வருகிறது. கொள்ளையடிப்பதற்காக பண முதலைகள் செய்யக்கூடிய சித்து விளையாட்டு. அந்த சித்து விளையாட்டை எதிர்த்து போராடுவது நம்முடைய கடமை.